தேசிய இந்து அறப்பணி வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பதே ஜலான் மஸ்ஜித் இந்தியா ஆலய விவகாரம் உணர்த்தும் பாடம், ராமசாமி கருத்து. தவறான நிர்வாகத்தால் இந்திய தொழில் முனைவர்கள் பெரும் இழப்புகளை சந்திக்கின்றனர், டத்தோ அன்புமணி பாலன் கூறினார். ஜலான் மஸ்ஜித் இந்தியா கோயில் விவகாரத்தினால் அயர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் இந்தியர்களின் ஆதரவு பாதிக்காது என்றார் சரவணன். உணவகங்களில் வேலை செய்ய அந்நிய தொழிலாளர்களுக்கு விரைந்து அனுமதி வழங்குவீர், பிரேஸ்மா பிரிமாஸ் கோரிக்கை. ஊழல் விசாரணையில் இஸ்தான்புல் மேயர் கைது, துருக்கியில் வெடித்த மாணவர் போராட்டம். கோலாலம்பூர் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள தேவிஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோயில் விவகாரத்தினால் பேரா மாநிலத்தில் அயர்குனிங் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இந்திய வாக்காளர்களின் ஆதரவு பாதிக்காது என மஇகாவின் துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோ எம் சரவணன் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் தேசிய முன்னணி உறுப்பு கட்சிகள் குரல் கொடுத்திருக்காவிட்டால் இது தொடர்பான தாக்கம் அதிகமாக இருந்திருக்கும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்து வரும் இந்த ஆலய விவகாரத்தில் இந்திய சமூகத்தினரிடம் இருந்து நாங்கள் அதிகமான கருத்துக்களை பெறுகிறோம். அவர்களை அமைதிப்படுத்துவதற்கும் சுமூகமான முறையில் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான முயற்சியாகவும் எங்களது நடவடிக்கை இருப்பதாக சரவணன் தெரிவித்தார். தாப்பா நாடாளுமன்ற தொகுதியில் படிவம் ஐந்து மற்றும் படிவம் ஆறு பயிலும் ஆயிரத்து இருபத்தி ஒன்பது மாணவர்களுக்கு ராயா அன்பளிப்புகளை வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசியபோது சரவணன் இத்தகவலை வெளியிட்டார். இந்த ஆலய விவகாரத்தில் அரசாங்கம் உத்தரவாதம் வழங்கியிருப்பதோடு நம்பிக்கை கொண்ட மக்கள் பிரதிநிதிகளும் இருப்பதால் நல்ல தீர்வு கிடைக்கும் என மக்கள் நம்பிக்கையோடு உள்ளனர். இந்த நாட்டில் உள்ள இந்திய சமூகம் இன வேறுபாடு இன்றி நாட்டு மக்களுக்கு அரசாங்கம் சிறந்ததை செய்யும் என்று நம்பிக்கையுடன் இருப்பதாக அவர் கூறினார். இன பாகுபாடு இன்றி மலேசியர்களுக்கு சிறந்ததை செய்ய அரசாங்கத்தின் தலைமைத்துவத்தின் மீது நாங்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டுள்ளோம். இஸ்லாம் அதிகாரப்பூர்வ சமயமாக இருந்தாலும் பெரும்பான்மையான மக்கள் முஸ்லிம்களாகவும் உள்ள இந்நாட்டை நாங்கள் மதிக்கிறோம். அரசாங்கம் அளித்த முடிவு மற்றும் உத்தரவாதங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதோடு கவலைப்பட தேவையில்லை என்றும் சரவணன் தெரிவித்தார். மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்திற்கும் நில உரிமையாளரான ஜேக்கல் குழுமத்திற்கும் இடையிலான சர்ச்சை ஒரு முக்கியமான தேவையை எடுத்துரைக்கிறது. அதாவது மலேசியாவில் இந்து மத விவகாரங்களை நிர்வகிக்க ஒரு முறையான அரசு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி கூறியுள்ளார். இந்நாட்டு இந்துக்களுக்கு ஒரு குடையாக மலேசிய இந்து சங்கம் அத்தகைய பணியை வழிநடத்த முடியும் என்றாலும் பி எச் இ பி எனப்படும் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தை நிர்வகித்த பதிமூன்று வருட அனுபவத்தின் அடிப்படையில் அவர் வேறுபட்ட பார்வையை முன்வைத்துள்ளார். இந்து சொத்துக்களை நிர்வகிக்க அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சட்டரீதியான அமைப்பை கொண்ட ஒரே மாநிலம் பினாங்காகும். பி எச் E B Penang மாநில அரசின் அதிகார வரம்பில் செயல்பட்டாலும் கூட்டரசு தணிக்கைகளுக்கு உட்பட்டது. அதோடு ஆண்டு அறிக்கைகளை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கிறது. ஒரு சட்ட ரீதியான நிறுவனமாக இந்து சமூகத்தின் நலனுக்காக கோயில்களையும் சொத்துக்களையும் கட்டாயமாக பெற்று இந்து சமூகத்தை ஆதரிப்பதே பி எச் இ பியின் முக்கிய நோக்கம். பினாங்கில் வெற்றி கண்ட இத்திட்டம் தேசிய அளவிலும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். தேசிய இந்து அறப்பணி வாரியம் அமைக்கப்பட்டு வெவ்வேறு மாநிலங்களில் கிளைகளை கொண்டு இந்து மத விவகாரங்கள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் சட்டப்பூர்வ அதிகாரம் பெற்ற அமைப்பாக இது உருவாக வேண்டும் என ராமசாமி கூறினார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயருடன் தொடங்குங்கள்.
தவறான நிர்வாகத்தால் இந்திய தொழில் முனைவர்கள் பெரும் இழப்புகளை சந்திக்கின்றனர் என தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணனின் தனி செயலாளர் டத்தோ அன்புமணி பாலன் தெரிவித்தார். இம்மாதிரியான சூழ்நிலைகளை தடுக்க தெக்குன் மூலமாக மிகப்பெரிய திட்டத்தை டத்தோஸ்ரீ ரமணன் தொடக்கி வைக்க இருப்பதாகவும் இது தொழில் நிர்வாக திறனை வளர்க்க பேருதவியாக இருக்கும் எனவும் அன்புமணி சுட்டிக்காட்டினார். அண்மையில் கிள்ளானில் ஜெயசக்தி கூட்டுறவு கழகத்தின் தொழில் முனைவோர் கருத்தரங்கை தொடக்கி வைத்து உரையாற்றிய போது அன்புமணி இதனை தெரிவித்தார். இந்த கருத்தரங்கில் நூற்றி இருபது இந்திய தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இக்கருத்தரங்கில் தெக்குன் உதவி திட்டம், அமானா இக்தியார், எஸ் எம் இ, சக்கீம் போன்ற தொழில் உதவி திட்டங்கள் ஒரே மேடையில் இணைக்கப்பட்டு அவற்றின் பயன்பாடு, விண்ணப்ப முறை, செயல்பாடு மற்றும் வணிக உக்திகள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. மேலும் கடன் உதவி பெற்ற தொழில் முனைவோர்கள் இம்மாதிரியான கருத்தரங்குகளில் கலந்து கொள்வதால் வணிக வளர்ச்சிக்கான திசையை உறுதிப்படுத்த முடியும். அதோடு அண்மையில் ஐபெப் திட்டத்தின் கீழ் நாற்பத்தெட்டு இந்திய சிறு தொழில் முனைவோர்களுக்கு மொத்தமாக இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு மில்லியன் ரிங்கேட் மானியம் வழங்கப்பட்டுள்ளதும் இது தொழில் முனைவோருக்கான அரசின் அர்ப்பணிப்பை காட்டுவதாகவும் அன்புமணி தெரிவித்தார். இதனிடையே ஜெயசக்தி கூட்டுறவு கழகம் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வருவதோடு இதில் எட்நூறுக்கும் மேற்பட்டோர் உறுப்பினர்களாக இருப்பதாக ஜெயசக்தி கூட்டுறவு கழகத்தின் தலைவர் டத்தோ பாஸ்கரன் தெரிவித்தார். இந்திய தொழில் முனைவோர்கள் அரசாங்க உதவிகளை முறையாக அறிந்து பயன்பெற இம்மாதிரியான கருத்தரங்குகள் பெரும் ஆதரவாக இருக்கும் என்பதையும் அவர் கூறினார். கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவ் பிரதிநிதியாக கிள்ளான் நகராண்மை கழக உறுப்பினர் மற்றும் காப்பார் வட்டார இந்து சங்க தலைவர் திரு அருள்நேசன் ஜெயபாலனும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்.
தற்போது உணவக தொழில் துறையில் வேலை செய்வதற்கு கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறை நீடிப்பதால் அதனை தீர்ப்பதற்கு வெளிநாட்டு தொழிலாளர்கள் வேலை செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்க வேண்டும் என மலேசிய இந்திய உணவக உரிமையாளர் சங்கம் மற்றும் மலேசிய இந்திய முஸ்லிம் உணவக சங்கங்களான பிரேஸ்மாவும் பிரிமாசும் கூட்டாக கோரிக்கை எழுப்பியுள்ளன. அண்மையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கையை முன்வைத்தோம். இதனை பரிசீலிப்பதாக பிரதமர் கூறியிருந்தார். தொழிலாளர்கள் பற்றாக்குறையால் மலேசிய இந்திய உணவக உரிமையாளர்களும் இந்திய முஸ்லிம் உணவக உரிமையாளர்களும் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். எனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதில் அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என பிரேஸ்மா தலைவர் டத்தோ ஹஜி ஜவஹர் அலி மற்றும் பிரிமாஸ் தலைவர் டத்தோ சுரேஷ் கோவிந்தசாமி ஆகியோர் கூட்டாக அறைகூவல் விடுத்தனர். பல உணவகங்கள் தொழிலாளர் பற்றாக்குறையினால் மூடும் சூழ்நிலையை எதிர்நோக்கி வருவதால் இந்த விவகாரத்தில் அரசாங்கம் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என டத்தோ சுரேஷ் கோவிந்தசாமி கேட்டுக்கொண்டார்.
முக்கியமாக எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழிலாளர் பிரச்சனை. நம்ம டத்தோ அலி சொன்ன மாதிரி தொழிலாளர் பிரச்சனையை வந்து நிறையாவே சில கடைங்க டத்தோ சொல்லியிருந்தபடி கடைங்க வந்து பசியார திறக்க முடியல, பிரேக்ஃபாஸ்ட் திறக்க முடியல சில கடைங்களில். சில கடைங்களில் வந்து டின்னர் டைம் டைமை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இன்னும் நீடிச்சிச்சுன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு ஏறக்குறைய ஒரு நூற்றி ஐம்பது ரெஸ்டாரண்ட் இரநூறு ரெஸ்டாரண்ட் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்துடும். இது ஒரு இன்னொரு மூணு மாதம் நீடிச்சிச்சுன்னா. இதே வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம நம்மளோட ஏஜிஎம்லேயே இப்போ இதை ப பகிர்ந்திருந்தோம். இதை வந்து சரியான அலாமான ஒரு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்குது. இதை தயவு செஞ்சு அரசாங்கம் சரி பார்த்து சீக்கிரமாக செய்யணுன்ட்டு இப்போ அந்த அபாயத்தை தாண்டி கிட்ட வந்துருச்சு. எனி டைம் இப்போ வந்து நம்ம இதை வந்து சீக்கிரமாக முக்கியமாக இதை வந்து சரி பார்த்து செய்யலைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து குறைஞ்சி ஒரு நூறு நூற்றி ஐம்பது ரெஸ்டாரண்ட் அடைக்கப்படும். இன்னொன்று வியாபாரம் சொன்ன மாதிரி நல்லா இருக்குது, பட் இருந்தாலும் வியாபாரம் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா தொழிலாளி இல்லாத வசி வியாபாரம் பண்ண முடியல, சேல்ஸ்லாம் இருக்க இருக்க குறைஞ்சிக்கிட்டு வருது. ஸோ இது வந்து அரசாங்கத்துக்கும் ஒரு பாதிப்பு. ஏன்னா நம்ம எஸ்எஸ்டி கட்டுறோம், க இன்கம் டேக்ஸு டேக்ஸு கட்டுறோம். ஸோ இதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கும் ஒரு பாதிப்பு இருக்குது.
கோலாலம்பூரில் பிரேஸ்மா ஏற்பாட்டில் இரண்டாவது ஆண்டாக நடைபெற்ற நோன்பு துறக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்ட டத்தோ ஜவஹர் அலியும், உணவகங்களில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் அவர்கள் ஒப்பந்த காலம் மீறி சொந்த நாட்டிற்கு செல்லும் போது அவர்களுக்கு பதிலாக அந்நிய தொழிலாளர்களை வேலைக்கு எடுப்பதற்கு அரசாங்கம் உடனடி அனுமதி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மீண்டும் இந்த வேலைக்கு வேலைக்கு ஆள் பிரச்சனை ரொம்ப பிரச்சனை இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து லோக்கல் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பான முறை அதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ். லோக்கலில் வந்து கடையில் வந்து வேலைக்கு எடுக்கலான்னு. ஆனால் இந்த த்ரீ டியோட இந்த இண்டஸ்ட்ரி வரப்போகும்போது டர்ட்டி, டேஞ்சரஸ், டிஃபிகல்ட்னு வரப்போகும்போது அந்த எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து வேலைக்கு லோக்கலில் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. மேபி இப்போ சூப்பர்வைசர், கேஷியர் இந்த மாதிரி இஷ்யூலாம் கூட ஒரு பிரச்சனை இல்லை. நான் மூணு ஏஜென்சிலையும் போயிட்டோம். Kementerian Sumber Manusia, Kementerian Dalam Negeri, K P D N S C P. அதனால் நம்ம கீழே வந்து இந்த மூணு ஏஜென்சி தான் அந்த ஏஜென்சி கவால் சில்லான்னு சொல்லுவாங்க. கடைசியாக வந்து நம்ம பிரதமர் வந்து ஜியாரா மடானின்னு உள்ள ப்ரோக்ராமில் வந்து பிரசிடென்ட் புத்ராஜாவில் பார்க்கும்போது நேராக பிரதமர் சொல்லி இந்த இஷ்யூ எடுத்து போகும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட் சொன்னாங்க. இதை கண்டிப்பான முறையில் வந்து ஏன்டா நீங்கள் புதுசு கேட்குறோட கந்தியான் வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுறான்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம ரொம்ப கவர்மெண்ட் வந்து நம்ம அதை தான் ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
நாட்டிற்கு வரும் சுற்றுப்பயணிகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் சேவைத்துறையில் உணவகங்கள் முக்கிய பங்காற்றி வருவதால் அந்த தொழில்துறையின் தேவைகளை நிறைவு செய்வதில் அரசாங்கத்தின் ஒத்துழைப்பும் ஆதரவும் தேவை என பிரேஸ்மா மற்றும் பிரீஸ்மா ஆகிய இரு சங்கங்களின் நிர்வாக குழு உறுப்பினர்களும் கேட்டுக்கொண்டனர். உணவக தொழில்துறையின் மூலம் அரசாங்கத்திற்கு கணிசமான வருமானம் கிடைப்பதால் உணவக உரிமையாளர்கள் எதிர்நோக்கும் தொழிலாளர் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு தேவை என இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெரும்பாலான உணவக உரிமையாளர்களும் வலியுறுத்தினர். சீன E-hailing ஓட்டுநர் ஒருவர் தனது காரை வர்ணமயமான அலங்காரங்கள் மற்றும் கொத்துப்பாட் அலங்காரங்களுடன் பண்டிகை கால ஹரிராயா கருப்பொருள் சவாரியாக மாற்றியதன் மூலம் மலேசியர்களின் இதயங்களை கவர்ந்துள்ளார். அத்ரேட்ஸ் பயனர் ஜெட் ஜெட் ரேஞ்சர்ஸ் தனது E-hailing கார் வீடியோவை பகிர்ந்துள்ளார். இது பண்டிகை கால ஆச்சரியத்தை காட்டுகிறது. இன்று காலை வேலைக்கு செல்லும் வழியில் நான் ஒரு E-hailing சவாரி செய்தேன். அவர் சீனராக இருந்தாலும் அவரது முயற்சியை பாராட்டுகிறேன். காரில் இருந்த ராயா அலங்காரங்கள் எங்களை மகிழ்ச்சி அடைய செய்தன. மேலும் அவர் ராயா பாடல்களையும் வாசித்தார் என ஹேஷ்டேக் கீதா அனா மலேசியா என்று ஒருவர் பதிவிட்டுள்ளார். இந்த மனதை தொடும் செயல் ஆன்லைனில் பல நெட்டிசன்களின் பாராட்டை பெற்றுள்ளதோடு அவரது ஒற்றுமை உணர்வையும் பாராட்டியுள்ளனர். தனது இந்திய அண்டை வீட்டார் அவரது வீட்டை அலங்கரித்ததன் மூலம் பண்டிகை உணர்வை தழுவியதை போன்ற ஓர் அனுபவத்தை தாம் பெற்றதாக Instagram பயனர் அசிலாஹா நிமிட்ரிஸ் பகிர்ந்து கொண்டார். அந்த அண்டை வீட்டுக்காரர் ஹரிராயா உட்பட மலேசியாவில் உள்ள ஒவ்வொரு விழாக்கால கொண்டாட்டத்திற்கும் தனது வீட்டை அலங்கரிப்பதால் பார்ப்பதற்கு அருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். அந்த E-hailing ஓட்டுநரின் கார் அலங்காரங்கள் தனது பழைய பணியிடத்தை விடவும் உயிரோட்டமானவை என்று ஷசிலா என்ற பயனர் வருணித்தார். இதனிடையே வாய்ப்பு கிடைத்தால் அந்த ஓட்டுநருக்கு பத்து நட்சத்திரங்களை மதிப்பிடுவேன் என ஐன் வஜிஹா கூறினார். ஓட்டுநர் மதிப்பீடு பத்து நட்சத்திரங்களாக உயர முடிந்தால் நான் உண்மையிலேயே அவருக்கு பத்து நட்சத்திரங்களை வழங்குவேன் என்று அவர் கூறினார்.
துர்க்கி தலைநகர் இஸ்தான்புல் மேயர் ஏக்ரம் இமமோக்லு ஊழல் புகாரில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதை கண்டித்து அங்கு புதிதாக மாணவர் போராட்டம் வெடித்துள்ளது. பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் நேற்று இஸ்தான்புல் சாலைகளை ஆக்கிரமித்தனர். உள்ளூர் மக்களும் அதில் சேர்ந்து கொண்டதால் மாநகரமே ஸ்தம்பித்து போனது. அண்மைய ஆண்டுகளில் துர்க்கி கண்ட மாபெரும் சாலை ஆர்ப்பாட்டம் இதுவாகும். மார்ச் பத்தொன்பதாம் தேதி இமமோக்லு கைதானதும் தொடங்கிய ஆர்ப்பாட்டம் துர்க்கியில் உள்ள எண்பத்தொரு மாவட்டங்களில் குறைந்தது ஐம்பத்தைந்து மாவட்டங்களுக்கு பரவியது. கலக தடுப்பு போலீசாரும் ஆர்ப்பாட்டக்காரர்களும் மோதிக்கொண்டதால் விஷயம் பெரிதாகி அனைத்துலக சமூகத்தின் கண்டனத்தையும் பெற்றது. நேற்று கைதான நாற்பத்தி மூன்று பேரோடு சேர்த்து இதுவரை ஆயிரத்து நூற்று முப்பது பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சர் கூறினார். அவர்களில் ஒரு செய்தியாளரும் புகைப்படக்காரரும் அடங்குவர். எதிர்க்கட்சியை சேர்ந்தவரான ஐம்பத்து மூன்று வயது இமமோக்லு அடுத்த பொது தேர்தலில் நடப்பு அதிபர் ரிசப் தாயப் எர்டோகனை தோற்கடிக்கும் வல்லமை பெற்ற ஒரே அரசியல்வாதியாய் பார்க்கப்படுகிறார். மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கு பெற்று திகழும் அவரை திடீரென ஊழல் மற்றும் பயங்கரவாத புகார்களில் சிக்க வைத்து சிறையில் அடைத்திருப்பதால் மக்கள் கொதித்து போயிருக்கின்றனர்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.